சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இந்த பகுதிக்கு மொத்தம் புதிய சிலபஸாக 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 10 யூனிட்டை முழுமையாக உள்ளடக்கி கையேடானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையோட சாம்பிள், ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையேடை வாங்கணுங்கிற குறித்த சந்தேகங்களை தொடர்ச்சியாக எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் A to Z இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 10 யூனிட்டுக்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 3 தொகுதிகள் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 3 தொகுதிகளையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக உள்ளடக்கி நம்ம என்ன செய்றோம், ஆசிரியர்களுக்கு கொரியர் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த 3 தொகுதிகளுடைய கண்டென்ட் என்ன, ஸோ அதை எப்படி பயன்படுத்தணும், ஸோ அதனுடைய சாம்பிள் எப்படி பார்க்கணும், ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஸோ இதில் மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் நிறைய ஆசிரியர்கள் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவிஷன் ஒன்லைனர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு 3 தொகுதி. ஸோ அந்த 3 தொகுதியுமே முழுமையாக உள்ளடக்கி நம்ம ஒன்லைனராக கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஒன்லைனர் நம்ம இந்த பகுதியிலேருந்து கிரியேட் பண்ணணும்னு சொல்லி கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு வாட்ஸ்அப் குரூப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை மட்டும் இல்லாமல் மொபைல் ஆப்ஸ்லையும் நம்ம குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிடிஎஃப்ஓ. ஸோ இப்போ நீங்கள் மெட்டீரியல் வாங்கிறீங்க, மெட்டீரியல் வாங்கின பிறகு ரிவிஷன் மெட்டீரியல் நம்ம அடுத்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதையும் நீங்கள் பே பண்ணி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடாது என்பதற்காக ஒட்டு மொத்தமாக இந்த மெட்டீரியலில் பயன்படுத்துறீங்க. அடுத்து ரிவிஷன் மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிங்க ரிவிஷனுக்கு பயன்படுத்தணும் என்ற நோக்கில் அதனுடைய பிடிஎஃப் ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதற்கு மொபைல் ஆப்ஸ் குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்க இந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ரிவிஷனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைனர் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பிடிஎஃப்பும் அந்த குரூப்பில் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா புக்காக உங்களுக்கு சேல்ஸ் பண்ணும்போது நான் ஆல்ரெடி மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன், ஸோ இதையும் வாங்கணுமாங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். ஒரு செலவு வரக்கூடாது என்பதற்காக நம்ம என்ன செஞ்சிடும், அதனுடைய பிடிஎஃபை இப்போவே நம்ம குரூப்பில் ஆட் பண்ணிடுறோம். ஸோ உடனடியாக வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகுங்க. சுபி குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய நம்பரை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் சுபி ஆப்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்து குரூப்பில் மெயினாக ஆட் ஆகிக்கோங்க. ஸோ அடுத்து ரிவிஷன் மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதே பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஆகவே இந்த கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனுடைய சாம்பிள்னு பார்க்கும்போது மொத்தம் 3 தொகுதிகளானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முதல் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 இயல்களை உள்ளடக்கி யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3 இது மூன்றையுமே உள்ளடக்கி 493 பக்கங்களை கொண்ட முதல் கையேடானது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்திலேயே உங்களுக்கு யூனிட் 1 கல்வியின் கண்ணோட்டங்கள். ஸோ இந்த யூனிட் 1 வந்து பார்த்தீங்கன்னா 201 பக்கங்கள் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த யூனிட் 1 201 பக்கங்களையும் நீங்கள் முழுமையாக ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ அடுத்த யூனிட் 2 வந்து பார்த்தீங்கன்னா கல்வியின் தத்துவ மற்றும் சமூகவியலின் அடித்தளங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 201லேருந்து 257 பக்கங்கள் வரைக்கும். அப்போ யூனிட் 1, யூனிட் 2 ரெண்டுக்கான பேஜஸ் நம்ம கொடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1, 2ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் ஒன்லைனர் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து யூனிட் 3 தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு 336 பக்கங்கள்ல இருந்து 490 பக்கங்கள் வரைக்கும். அப்ப 493 பக்கங்களை உள்ளடக்கிய முதல் தொகுதியில முதல் 3 யூனிட். அப்ப அந்த முதல் 3 யூனிட்டுக்கு சிலபஸ் என்ன, ஸோ அதை தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கல்வியின் கண்ணோட்டங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 2க்கானது இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கொடுத்துருக்கக்கூடியது உங்களுடைய சிலபஸ், டிஆர்பி கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் முதல் 3 யூனிட்டுக்கு அதை ஃபுல்லாமே இங்கே நான் முழுமையாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இங்கிலீஷில் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸை நான் தமிழில் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக A to Z ஒரு யூனிட்டுக்கு 200 பேஜ் நான் சொல்லியிருக்கேன். அந்த 200 முத பக்கத்துலேருந்து 200 வரைக்கும் வரிசையாக என்னென்ன டாபிக் இருக்குங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற வேண்டியதான். ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸாம் ஆனது நடைபெறும். ஸோ அடுத்து பாருங்க, இந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம மொபைல் ஆப்ஸ் குரூப் கிரியேட் பண்ணி உங்களுக்கு ரிவிஷன் கைடு கொடுக்குறோம் சொல்லியிருந்தோம். அதனுடைய டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் சுபி ட்ரீம்ஸ் 2025னு ஒரு ப்ரீ ஃப்ரீ பேஜ் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதில் சைக்காலஜி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் சாம்பிள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோர்னு ஒரு பேஜ் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பில்லோட சாம்பிளோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்குறோம். ஸோ இதற்கான சாம்பிள் முழு பக்கங்கள் இந்த 493 பக்கங்களையுமே அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் சுபி ட்ரீம் 2025 பேஜஸை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டோருங்கிற பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கான மெட்டீரியல் டீட்டெயில் இருக்கும். இரண்டாவது சைக்காலஜிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது முதல் தொகுதி உங்களுக்கு. ஸோ இரண்டாவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் 397 பக்கங்களை உடையது. இது யூனிட் 4, 5, 6. ஸோ இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். யூனிட் 4 குழந்தை பருவம் இளமை பருவத்தையும், யூனிட் 5 கற்றல் மற்றும் கற்பித்தல், யூனிட் 6 நுண்ணறிவு ஆளுமை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 5ல கற்றல் மட்டும் கொடுத்துருப்போம், கற்பித்தலை தனியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய பேஜஸ் பாருங்க. இந்த யூனிட் 4, 5, 6க்கான சிலபஸ் என்ன, ஸோ அந்த சிலபஸை ஃபுல்லாக இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சிலபஸை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து இதுலையுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த ஃப்ரீ குரூப்பில் மெட்டீரியல் வாங்கக்கூடியவர்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியல் கொடுக்கக்கூடிய அந்த குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணுங்கிற டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய டீட்டெயில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சாம்பிளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து மூன்றாவது புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 7, 8, 9, 10. ஸோ மொத்தம் 4 யூனிட் இருக்குது. ஸோ இந்த 4 யூனிட்டையுமே முழுமையாக உள்ளடக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் யூனிட் 7 கல்வி மதிப்பீடு, அதே மாதிரி யூனிட் 8 மேலாண்மை மற்றும் நிர்வாகம், யூனிட் 9 பாடத்திட்ட வடிவமைப்பு மற்றும் மேம்பாடு, யூனிட் 10 கற்பித்தல் மற்றும் கல்வி தொழில்நுட்பம். ஸோ இதனுடைய பேஜஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். 336 பக்கங்களை உடையது. ஸோ இதற்கான சாம்பிள் பார்த்தீங்கன்னா என்னென்ன சிலபஸ்ங்கிறதையும் கொடுத்து உங்களுக்கு மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸோ முதல் டாப்பிக்கை பார்த்தாலே தெரியும். ஸோ என்னென்ன இது பாயிண்ட் பை பாயிண்டாக உங்களுக்கு எல்லா தகவல்களுமே இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். ஆக மொத்தத்தில் இந்த 3 தொகுதியையும் கொரியர் மூலம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ஃப்ரீ கிளாஸ், ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். யூடியூப்லேயும் நம்ம அதை கொடுக்குறோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் வீடியோ செக்ஷன்லேயும் கொடுக்குறோம். வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இதை பேஸ் பண்ணி ஃப்ரீ டெஸ்ட்டும் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 41 தேர்வுகள், டாபிக் வைஸ் யூனிட் வைஸ்ன்னு சொல்லி 41 தேர்வுகள், 4100 வினாக்கள். அடுத்து 20 முழு மாதிரி தேர்வு. ஸோ டோட்டலாக 6100 வினாக்கள் இதில் நீங்கள் தேர்வு எழுத போகிறீங்க. இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நிச்சயமாக 2025 எஜுகேஷன் மெத்தடாலஜி குறித்த கஷ்டங்கள் உங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு உங்களுக்கான ரிவிஷன் கையேடு மெட்டீரியலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காலங்கள் கடந்து போகும்பொழுது அடுத்து உங்களை ஆட் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆகவே உடனடியாக ஆசிரியர்கள் மெட்டீரியல் வாங்கிறவங்க இணைந்து அதற்கு தேவையான தேர்வுக்கு நீங்கள் தயாராகிக்கணுங்கிறதா இந்த வீடியோவினுடைய கருத்தாக உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.